வணக்கம். நீங்க TNPSC தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருந்தீங்கன்னா தில்லி சுல்தானியம் எவ்வளவு முக்கியமான ஒரு டாபிக்னு உங்களுக்கே தெரியும். அதுலயும் ஒரு பேரரசோட அஸ்திவாரத்தையே அடிமைகள் போட்ட ஒரு விறுவிறுப்பான கதை இருக்கு. அதுதான் மம்லூக் வம்சம், அதாவது அடிமை வம்சம். வாங்க, அவங்களோட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
இந்த முழு வரலாத்தையும் நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் தொடங்கணும். அதாவது, அடிமையா இருந்தவங்களால ஒரு பெரிய பேரரச உருவாக்கி ஆள முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த கேள்விதான் அடிமை வம்சத்தோட கதைய ரொம்பவே சுவாரஸ்யமாக்குது.
சரி, முதல்ல அந்த பேர்லேருந்தே ஆரம்பிக்கலாம். மம்லுக், இது ஒரு அரபு வார்த்தை. இதுக்கு என்ன அர்த்தம்னா உரிமையாளருக்கு சொந்தமானவர், அல்லது சிம்பிளா சொல்லணும்னா அடிமை. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். இந்த வம்சத்தை ஆரம்பிச்சவங்க ஒரு காலத்துல அடிமைகளா இருந்தவங்க. அதனால தான் இதுக்கு இந்த பேரு.
ஓகே, இந்த இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்துல நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னு பாத்துரலாம். பேரரசு எப்படி உருவாச்சு, அதோட அஸ்திவாரமான ஐபக், அப்புறம் உண்மையான வடிவமைப்பாளர் இல்துமிஷ், இடையில வந்த நெருக்கடிகள், அதுக்கப்புறம் இரும்பு கரம் கொண்டு ஆண்ட பால்பன், கடைசியா அவங்க நமக்கு விட்டுட்டு போன மரபு, இது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. நம்ம கதை முகமது கோரியோட படையெடுப்புகள்ல இருந்தா தொடங்குது. அவர் இந்திய பகுதிகளை ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதை நிர்வகிக்கிறதுக்கு தன்னோட நம்பிக்கைக்குரிய அடிமையான குத்புதீன் ஐபக்கா ஆளுநரா நியமிக்கிறார். ஆனா திடீர்னு கோரி இறந்து போறார். இந்த ஒரு நிகழ்வு ஐபக்கோட தலைவிதியையே மாத்திடுச்சு. ஒரு ஆளுநர் ஒரு சுல்தானாக மாறப்போற தருணம் அது. அங்கதான் ஒரு புதிய பேரரசு பிறக்குது.
அந்த பேரரசோட முதல் சுல்தான் குத்புதீன் ஐபக். ஒரு காலத்துல அடிமையா இருந்து இப்போ ஒரு பேரரசோட நிறுவனரா மாறிட்டாரு. கோரியோட மறைவுக்கு பிறகு அவர் தன்னை தில்லியோட சுல்தான்னு அறிவிச்சுக்கிறார். அன்னைக்கு தான் அடிமை வம்சத்தோட ஆட்சி அதிகாரப்பூர்வமா தொடங்குச்சு.
பாத்தீங்கன்னா ஐபக்கோட ஆட்சி வெறும் நாலே வருஷம்தான். ஆனா அதோட தாக்கம் பல நூற்றாண்டுகளுக்கு இருந்துச்சு. அவர் செஞ்ச முதல் முக்கியமான விஷயம் தலைநகர லாகூர்ல இருந்து தில்லிக்கு மாத்துனது. இன்னிக்கும் தில்லியோட கம்பீரமான அடையாளமா இருக்கிற குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டினதும் இவர்தான். ஆனா பாருங்க, விதி ரொம்ப விசித்திரமானது. போலோ விளையாடும் போது குதிரையிலிருந்து விழுந்து அந்த மாபெரும் ஆட்சியோட தொடக்கப்புள்ளியே அகால மரணம் அடைஞ்சது. அதனால ஐபக்க நம்ம வெறும் ஒரு ஆட்சியாளரா மட்டும் பார்க்க முடியாது. அவர் ஒரு கனவு கண்ட கட்டட கலைஞர். இந்தியாவுல துருக்கி ஆட்சிக்கு அஸ்திவாரம் போட்டது மட்டும் இல்லாம குவ்வத் உல் இஸ்லாம் மசூதி, குதுப் மினார்னு தில்லியோட முகத்தையே மாத்த போற கட்டடக்கலை சின்னங்களுக்கு விதை போட்டவரும் அவரே. ஐபக் போட்ட அஸ்திவாரத்துக்கு மேல ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை எழுப்பினவர் இல்துமிஷ். ஆச்சரியம் என்னன்னா, இவரும் ஐபக்கோட அடிமையா இருந்து தன்னோட திறமையால மருமகனா உயர்ந்து கடைசில சுல்தானா ஆனவர் தான். இதனால தான் இவரை தில்லி சுல்தானியத்தோட உண்மையான வடிவமைப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஸ்லைட பாருங்க. இதுதான் இல்துமிஷோட புத்திசாலித்தனம். ஒரு பேரரச போர்க்களத்துல மட்டும் ஜெயிக்க முடியாது, நிர்வாகத்திலையும் ஜெயிக்கணும்னு அவர் நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாரு.
அதுக்காக அவர் உருவாக்கின கருவிகள் தான் இந்த நாற்பதின்மர் குழு, இக்தா முறை, அப்புறம் நிலையான நாணயங்கள். சுருக்கமா சொல்லணும்னா சுல்தானியத்தோட முதுகெலும்பையோ இவர்தான் உருவாக்குனாரு.
அவர் கொண்டு வந்த இக்தா முறை ஒரு சூப்பரான நிர்வாக அமைப்பு. இது எப்படி வேலை செஞ்சதுன்னா, ராணுவ அதிகாரிகளுக்கு சம்பளத்துக்கு பதிலா நிலம் கொடுக்கப்படும். அந்த நிலத்திலிருந்து வரிய வசூல் பண்ணி அந்த பணத்தை வச்சு அவங்க படைகளை பராமரிக்கணும். பாத்தீங்களா, இது பேரரசோட நிர்வாகத்தையும் ராணுவத்தையும் ஒரே நேரத்துல வலுப்படுத்துச்சு. பிரில்லியன்ட் இல்ல?
அவரோட நிர்வாகத் திறமை நாணயங்களையும் தெரிஞ்சது. அது வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லாம இருந்த நாணயங்களை சீரமைச்சார். வர்த்தகத்துக்கு வெள்ளி டங்கா, தினசரி பயன்பாட்டுக்கு செப்பு ஜித்தால் அப்படின்னு ரெண்டு வகை நாணயங்களை அறிமுகப்படுத்தினார். இது சுல்தானியத்தோட பொருளாதாரத்துக்கு ஒரு வலுவான நிலையான அடித்தளத்தை அமைச்சு கொடுத்துச்சு.
ஆனா இல்துமிஷோட மரணத்துக்கு பிறகு சுல்தானியத்துல ஒரு நிலையற்ற தன்மை உருவாச்சு. வாரிசுரிமை போர்கள், பிரபுக்களோட சதித்திட்டம்னு அடுத்த சில வருஷங்கள் ரொம்பவே சவாலானதா இருந்துச்சு. இந்த குழப்பமான சூழல்ல தான் ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வு நடந்துச்சு.
ஆமா, தில்லி சுல்தானியத்தோட முதல் மற்றும் ஒரே பெண் ஆட்சியாளரான ரசியா சுல்தானாவோட வருகை தான் அது. இல்துமிஷே தன்னோட மகன்களை விட மகள் ரசியா தான் திறமையானவங்கன்னு நினைச்சு அவரையே வாரிசா நியமிச்சார். நினைச்சு பாருங்க, அந்த காலகட்டத்திலே இது எவ்ளோ பெரிய புரட்சிகரமான ஒரு விஷயம்னு.
ஆனா சோகம் என்னன்னா, ரஷ்யாவோட திறமைக்கு முன்னாடி அவங்க ஒரு பெண் என்பது பிரபுக்களுக்கு பெரிய தடையா இருந்துச்சு. ஒரு பொண்ணு தங்களை ஆள்வதான்னு அவங்க குதிச்சு போனாங்க. அவரோட ஆட்சி காலம் முழுசும் சதிகளையும் கிளர்ச்சிகளையும் சந்திக்கிறதுலே போயிடுச்சு. கடைசியில அந்த ஆண்களோட ஆதிக்க அரசியலுக்கு ரஷ்யா பலியானார்.
ரஷ்யாவுக்கு பிறகு ஏற்பட்ட குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு சுல்தானோட அதிகாரத்தை மறுபடியும் நிலைநாட்டினவர் கியாசுதீன் பால்பன். இரும்பு கரம் கொண்டு ஆட்சியை உறுதிப்படுத்தினதால இவரை இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்றாங்க.
பால்பன் அரியணை ஏறும்போது உண்மையே தெளிவா புரிஞ்சுகிட்டாரு. சுல்தானோட கிரீடத்தை விட பிரபுக்களோட பலைப்பாகைக்கு தான் அதிகாரம் ஜாஸ்தியா இருந்துச்சு. பேரரசோட உண்மையான எதிரி வெளியிலிருந்து வர மங்கோலியர்கள் இல்ல, அரண்மனைக்குள்ளேயே இருக்கிற இந்த அதிகாரமிக்க பிரபுக்கள் தான்னு அவர் கண்டுபிடிச்சாரு. அதனால அவர் ஒரு துணிச்சலான தீர்க்கமான முடிவை எடுத்தார். தனக்கு முன்னாடி இல்துமிஷ் உருவாக்குன, ஆனா இப்போ தனக்கே எதிரா மாறியிருந்த அந்த சக்தி வாய்ந்த நாற்பதின்மர் குழுவையே ஒளிச்சு கட்டினார். அந்த ஒரே ஒரு நடவடிக்கையில தில்லில ஒரே ஒரு அதிகாரம்தான், அது சுல்தானோட அதிகாரம் மட்டும்தான்னு ஒரு தெளிவான செய்தியை சொன்னார்.
அவர் அதோட நிறுத்தல, உள்நாட்டு குழப்பங்களை கண்காணிக்க ஒரு திறமையான ஒற்றற்படை அமைச்சார். வெளிவாட்டு அச்சுறுத்தலான மங்கோலியர்கள்கிட்ட ஒரு ஒப்பந்தம் செஞ்சு எல்லைய பாதுகாத்தார். இவ்ளோ கடுமையா இருந்த போதும் கலையையும் ஆதரிச்சார். புகழ்பெற்ற கவிஞர் அமீர் குஸ்ருவ ஆதரிச்சது இவர்தான்.
சரி, இப்போ இந்த அடிமை வம்சம் இந்தியாவுக்கு என்ன மரபை விட்டு சென்றதுன்னு பார்க்கலாம்.
நிர்வாகம், சமூகம், கலைன்னு பல துறைகள்ல இவங்களோட தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. நிர்வாகத்துல பாத்தீங்கன்னா இக்தா முறை மூலமா ஒரு மையப்படுத்தப்பட்ட ஆட்சியை உருவாக்குனாங்க. சமூகத்துல துருக்கிய பிரபுக்களோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்தினாங்க. ஆனா இவங்களோட மிகப்பெரிய பங்களிப்பு கலையிலும் கட்டிடக்கலையிலும் தான். இந்திய பாணியோட பாரசீக அம்சங்களை கலந்து இந்தோ சாராசனிக்னு ஒரு புது ஸ்டைலே உருவாக்குனாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் பால்பனோட கல்லறையில முதன் முதலா பயன்படுத்தப்பட்ட உண்மையான வளைவு, அதாவது ட்ரூ ஆர்ச். கடைசியா இந்த ஒரு கேள்வி உங்களுக்காக. அடிமை வம்சத்தோட வரலாறு சக்தி வாய்ந்த ஆட்சியாளர்களுக்கும் அவங்க உருவாக்குற உறுதியான அமைப்புகளுக்கும் இடையில இருக்கிற ஒரு தொடர்பை காட்டுது. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு பேரரசோட நீண்டகால வெற்றிக்கு தனிப்பட்ட ஆட்சியாளர்களோட திறமை முக்கியமா, இல்ல அவங்க உருவாக்குற நிர்வாக அமைப்புகள் முக்கியமா? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?